அடுத்ததாக சமீபமாக ஒம்பது நிபந்தனைகளை reserve bank of India அனு அறிவிச்சிருக்காங்க. அது சம்மந்தமான ஒரு அறிவிப்பு தான் அது. தினமணியில் உள்ளதை அப்படியே படிக்கிறேன், கேளுங்க. அதாவது அடமானம் வைத்திருக்கும் தங்க நகை மீ முழுவதும் மீட்டு மீட்ட பிறகுதான் மீண்டும் அந்த நகைகளை அடமானம் வைக்க முடியும் என்று ரிசர்வ் வங்கி அண்மையில் பிறப்பித்த உத்தரவு மக்களிடையே அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த அதிர்ச்சி இன்னும் நீங்காத நிலையில் ரிசர்வ் வங்கி முன்வைத்துள்ள புதிய வரைவு விதிமுறைகள் பின்வருமாறு: அடமானம் வைக்கப்பட்ட தங்க நகை மதிப்பு எழுபத்தஞ்சி சதவீதம் மட்டுமே கடனாக வழங்கப்படும். இது ரொம்ப நாளாக இருக்குது. நூறு மதிப்புள்ள நகைக்கு அதிகபட்சமாக எழுபத்தஞ்சி பர்சன்ட் கிடைக்கும். கடனு கடனுக்காக அடமானம் வைக்கப்படும் தங்க நகை தங்களுடைய தங்களுடையது தான் என்று ஆதாரத்தை வங்கியிடம் வாடிக்கையாளர் கடன் வாங்குபவர் சமீப சமர்ப்பிக்க வேண்டும். எப்படி நம்ம முப்பாட்டனுங்க வாங்கினதை எப்படி நம்மளுதுன்னு ப்ரூவ் பண்ணுறது? தாசில்தார்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வரணுமா? புரியல. அந்த இடத்துல என்னன்னு கொஞ்சம் விளக்கம் கேட்டு பின்னாடி போடுவோம். அடுத்தது அடமானம் வைக்கப்படும் தங்க நகைகள் என்ன என்னென்னா அந்த கேரக்டர் என்ன அப்படிங்கிறது. இப்போ ஆக்சுவலாக சாதா நகை இருக்குல்ல, எயிட்டீன் கேரட்டு செவன்ட்டி ஃபைவ் சாதாலாம் எடுத்து அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, அடமானம் வைக்க மாட்டாங்க. த தூய்மைத்தன்மை தரம் குறித்து வாடிக்கையாளர்களுக்கு வங்கி சான்றிதழ் வழங்க வேண்டும். வங்கி வாடிக்கையாளர் என இருதரப்பும் கையொப்பமிட்ட சான்றிதழ். இது கஸ்டமருக்கு நல்லது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற நகை வந்து நைன் ஒன் சிக்ஸாக சாதா வாங்குறத கணக்கு தெரிஞ்சுக்கிட்டால் அன்னைக்கு டேட்டில் விலை நிறைய நிறையா போச்சுன்னா கட்டி எடுக்கலாம், அது விற்று லாபம் பார்த்துக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் விற்றுட்டு யாரும் எந்த பேங்கும் வந்து இதில் அதிக லாபம் வந்துச்சுன்னு அடமானம் வச்சவங்களுக்கு திருப்பி கொடுத்ததா வரலாறு இல்லை. அடுத்தது இருக்க வேண்டும். குறிப்பிடத்தக்க வகையிலான நகைகளுக்கு மட்டுமே கடன் வழங்கப்படும். அதாவது டுவெண்ட்டி டூ கேரட் சொல்லலை, நைன் ஒன் சிக்ஸுக்கு அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். நைன் ஒன் சிக்ஸுக்கு மேலே இருக்கணும், அப்போ தான் எழுபது சதவீதம். நைன் ஒன் சிக்ஸு அல்லது நைன் ஒன் சிக்ஸுக்கு மேலே. அடமானம் வைக்கப்படும் தங்க நகை இருபத்தி நாலு கேரட்டாக இருந்தாலும் டுவெண்ட்டி டூ கேரட் மதிப்பின்படியே அடைய அடிப்படையிலேயே எடையை கணக்கிட்டு கடன் வழங்கப்படும். புதிய விதிமுறைகளின்படி இனி வெள்ளி பொருள்களுக்கும் நகை கடன் பெறலாம். அதுவும் ஒரு வகையில் நல்லது. ஒரு சில பேர் அண்டா குண்டா பாத்திரம்லாம் வச்சுருப்பாங்க, அது வீட்டுக்குள்ளே ஒரு பொருளாதார வசதிக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் பேங்க் வாங்க மாட்டாங்க. ஏன்னா இது வாங்கி ஒரு பாக்கெட்டாக போட்டு பீரோவில் அந்த ஸ்ட்ராங் ரூம்னு பேர். அந்த ஸ்ட்ராங் ரூமில் கொண்டு போய் அந்த இரும்பு பெட்டகத்தில் வச்சுருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு போய் எந்த ஸ்ட்ராங் ரூமில் வைக்கிறது? அதுக்கு இடம் எங்கே இருக்குது? அதை வந்து வாங்க மாட்டாங்கங்கிற போது அதை நடவடிக்கை எடுக்க வேண்டியது ரிசர்வ் பேங்க் தான் எடுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் அவன் அண்டா குண்டா அடுக்கு சட்டி, அது போக குத்து விளக்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடியாருவான். அது அப்புறம் தனிநபர் ஒரு ஆளுக்கு ஒரு கிலோ வரைக்கும் வச்சுக்கலாமா. முன்னாடி பதினெட்டாயிரரூபா பதினெட்டு லட்ச ரூபா சொல்லியிருந்தாங்க. இப்போ அது விதி விலக்கு. அது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த அடமான கடை வைக்கிறவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நகைக்கடன் ஒப்பந்தத்தின் கடன் தொடர்பான முழு முழுமையான தகவல் இடம்பெற்றிருக்க வேண்டும். சரி, ரைட்டு. அதுவும் ஓரளவு கஸ்டமருக்கு எலிஜிபிளான விஷயந்தான். வாடிக்கையாளர் கடனை திரும்பி செலுத்தி ஏழு வேலை நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, சுதந்திர நாள், காந்தி ஜெயந்தி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, இப்படி இருக்கிற பூஜைகள் நாள்கள் எல்லாம் மகாவீர் ஜெயந்திகள்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஏழு ஒர்க்கிங் டே, காலைல எழுந்திரிச்சு பேங்க் திறக்கிற ஏழு ஒர்க்கிங் டேஸ்க்கு அப்புறம் தருவாங்க. அவங்க தராத பட்சத்தில் ஐயாயிரம் ரூபா இப்போ அவர் தர வேண்டும். நீங்கள் ஏழு நாளைக்கு முன்பாக கட்டுற தொகைக்கு பேங்கில் ஒரு கோடி ரூபா, ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு கோடி ரூபா எழுபது லட்ச ரூபா கடன் கொடுப்பாங்க. அந்த எழுபது லட்ச ரூபாயை பேங்கில் கட்டி அவன் ஏழு நாள் வரைக்கும் வச்சு மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருந்தான்னா அந்த எழுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு வாரம் வட்டி எட்டாவது, அது யார் கொடுக்குறது? இந்த அறிவிப்பு வந்து பொதுஜனங்கள் இல்லை, எல்லாரையுமே பாதிக்கும். இந்த அறிவிப்பில் வந்து ரொம்ப நாங்கள் யோக்கியமாக இருக்கிறோங்கிற மாதிரி ஏழு நாளைக்கு அப்புறமும் தரலைன்னா ஐயாயிரம் ரூபா கண்டிப்பாக அப்படின்னு எழுதியிருக்கிறது ஒரு முட்டாள்தனமான செயல். அவன் கட்டி ஒரு கிலோ அடகு வச்சுட்டு ஏழு எழுபது லட்ச ரூபா செட்டில் பண்ணிடுறான். முதல் நாள்லேருந்து வட்டி கணக்கு பண்ணி ஏழு நாள் ஆகுதுன்னா ஏழு நாளைக்கு உள்ள காசு இவ்வளோ வட்டி பேங்க் வட்டி போட்டு கொடுக்குறோன்னு சொன்னால் தான் முறை. இது ஒரு மாபெரும் தவறான செயல். இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம். அப்போ பொதுஜனங்க இதுக்காக போராடவும் மாட்டாங்க. இதுக்குன்னு உழைக்கக்கூடிய வர்க்கங்கள் இருக்குது பாருங்கள், உழைப்பாளிகளுடைய கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சிகள், இதெல்லாம் கண்டுபிடிச்சி போராடுறதுக்கு வேண்டுகிறேன். திருமாவளவன் அண்ணனுக்கிட்டையும் இது எப்படியாவது பரிந்துரை பண்ணுங்கள். அவரெல்லாம் இதுக்கு போராடலாம். நன்றி, வணக்கம். அது சவுண்டே காணோம்.